வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் 19இன் 6ஆம் பகுதி. ஆக்ரா சிறையில். முக்கியமான அரசியல் நிகழ்ச்சின்றதால சிவாஜியோட டெல்லி பிரவேசம் பற்றி விவரமான குறிப்புகள் வரலாற்றிலிருந்து தெரிய வருது. சிவாஜியோட மகன் சாம்பாஜியோட 200 பேர் அடங்கிய குழு ஒன்றும் டெல்லிக்கு போனது. மெய்க்காவலர்களான 100 பேர் குதிரைகள்ல அணிவகுத்து செல்ல, அவங்க பின்னால ஒரு காலாட்படை பிரிவினர் துருக்கிய வீரர்கள் அணியும் தொப்பிகள் அணிந்து ஒரு நட்பு உணர்வுக்காக போனாங்க. அவங்க கையில ஆரஞ்சு வண்ண கொடிகள் தகதகத்தது. அழகிய ஒரு பல்லக்கில் சிவாஜி, அவரை தொடர்ந்து பல்லக்குகளை அவர் மகனும் சில பிரபுக்களும் போனாங்க. சிவாஜி பயணித்த பல்லக்குக்கு முன்னால கொடி பறக்க கம்பீரமா சென்றது ஒரு அலங்கார ஆண் யானை. பல்லக்குகளுக்கு பின்னால இரு யானைகளின் ஒளி வீசும் அம்பாரிகளோடு சென்றன. சிவாஜி அவ்வளவா உயரம் இல்லை, அப்படி ஒன்றும் கட்டுமஸ்தான தோற்றமும் கிடையாது. மெலிதான சிறுத்தை போன்ற உடற்கட்டு கொண்டிருந்தார் அவர். நல்ல சிவந்த நிறம், எதிராளியோட உடலை சிலிர்க்க வைக்கும் தீக்ஷண்யமிக்க பார்வை. அரச உடை எதுவும் அணிய தேவையில்லை. பார்த்த மாத்திரத்துல ராஜவம்சத்தை சேர்ந்த பெரும் தலைவர்னு யாரால சொல்ல முடியும்? வரலாற்று பக்கங்கள் சிவாஜியையும் அவர் பயணத்தையும் இது மாதிரி தான் சொல்லுது. எனவே தான் நாடால பிறந்தவன் என்ற திட்டவட்டமான எண்ணம் கொண்டிருந்த இந்த மராட்டிய வீரர் டெல்லி தர்பார்ல தன்னை அலட்சியப்படுத்திய உடனே கோபத்துடன் வெடித்ததுல வியப்பில்லை. ஆக்ரா சிறையில மகன் சாம்பாஜியோடு அடைக்கப்பட்டாலும் கலவரப்படாமல் ஒவ்வொரு காயையும் கச்சிதமா நகர்த்தினாரு சிவாஜி. முதல் கட்டமா தன்னோடு வந்தவங்களை பரிவாரத்தோடு ஊர் திரும்ப சொன்னாரு. அதுக்கு முன்னாடி சிறையிலிருந்து கொஞ்சம் வெளியே அழைத்து கொண்டு வரப்பட்ட ஒரு சமயத்துல உரத்த குரல்ல, எனக்கு உதவியா யாரும் வேணாம், எல்லாரும் ஊர் திரும்புங்கள், நான் தனியா இங்க சிறையில் உயிர்விட தயார் என்று உணர்ச்சிகரமா ஒரு உரையை நிகழ்த்தினாரு. பிறகு பாதுஷாவுக்கும் மற்றவங்க ஊர் திரும்ப அனுமதி கேட்டு ஒரு கடிதம் எழுதினாரு. பரிவாரம் என்ன இங்கு வேண்டி கிடக்கிறது, தனியாகவே சிவாஜி தவிக்கட்டும் என்று அவுரங்கசீப் நினைத்தாரோ என்னவோ, உடனே அனுமதி வழங்கினாரு. இதுக்கு நடுவுல சிறைப்பட்ட வினாடியிலிருந்தே இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்ட்டு முடிவு கட்டிவிட்டார் சிவாஜி. பரிவாரத்தை திருப்பி அனுப்பிட்டு தனியா தப்பிப்பது தான் சுலபம், தான் மட்டும் தப்பிப்பது வேறு விஷயம். மற்றவர்கள் பயண கைதிகளா பாதுஷா கிட்ட மாட்டிக்கிட்டா ஆபத்து. இப்படி ஓடியது சிவாஜியோட சிந்தனை. மறுபடியும் பாதுஷாக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. என்னை விடுதலை செய்தால் காசிக்கு சென்று எஞ்சிய வாழ்நாள சந்நியாசா கழிக்கிறேன் என்று. முஸ்லிம் சந்நியாசாக மாறி இங்கே நீங்கள் தங்கலாமே, உங்கள் வசதிகளை கவனித்துக்கொள்ள ஆட்கள் போடுகிறேன் என்று பாதுஷா கிட்ட இருந்து பதில் கடிதம் வந்தது. என் கோட்டைகளையெல்லாம் தங்களுக்கு விட்டு தந்து விடுகிறேன், சக்கரவர்த்திக்கு அடங்கி நடக்க தயாரா இருக்கேன். ஆனா நான் சென்று ஆணையிடாமல் என் தளபதிகள் கோட்டையில எல்லாம் முகலாய அதிகாரிகளிடம் ஒப்படைக்க மாட்டாங்க. நான் ஊருக்கு திரும்பி அவங்க கிட்ட நேரடியா விளக்கினால்தான் எல்லாம் நடக்கும் என்று அவுரங்கசீப்புக்கு சிவாஜியிடமிருந்து ஒரு கடிதம் போனது. சக்கரவர்த்தி ஏமாற தயாரா இல்லை. ஏன் இவர் மெனக்கெட்டு ஊருக்கு போகணும், கைப்பட கடிதம் எழுதி அனுப்புனா தளபதிகள் கேட்க மாட்டார்களா என்று மறுத்துவிட்டார் அவுரங்கசீப்.
3 மாதங்கள் ஆக்ரா சிறையில் இருந்த சிவாஜி திடீர்னு ஒரு வாரம் வயிற்று வலியால் பீடிக்கப்பட்டது போல நடித்தார். பிறகு உடல்நிலை சற்று தேறியவுடன் ஏழை சன்னியாசிகளுக்கு பழங்கள் விநியோகிக்க வேண்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அனுமதி தரப்பட்டது. ஒரு வாரத்துக்கு ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் கூடைகள்ல பழங்கள் வெளியே போச்சு. ஆரம்பத்துல கூடைகளை சோதனையிட்ட காவலர்கள் பிறகு சரி சரி போ என்று அமர்ந்த இடத்துல இருந்து கொண்டே குரல் கொடுக்க, ஒரு மாலை பொழுது வெளியே போன கூடைகள்ல பழங்களுக்கு பதில் சிவாஜியும் மகனும் உட்கார்ந்து கொண்டு தப்பிவிட்டது அவர்களுக்கு தெரியாது. திட்டம் போட்டு பறவைகள் பறந்துவிட்ட செய்தி கேட்ட அவுரங்கசீப் சற்று ஆடித்தான் போய்விட்டார். தன் கடைசி காலத்துல இந்த நிகழ்ச்சி பற்றி ஒரு கணம் கவனக்குறைவால் அலட்சியத்தால் நேர்ந்த தவறு வாழ்நாள் புறாவும் என்னை பாதித்தது. அந்த மோசமான பேர் வழி சிவாஜி தப்பியதற்கு நான் தான், என் அலட்சியம்தான் காரணம். அதனால் இந்த மராட்டியர்களோடு கடைசி வரை போராடும்படியாக நேர்ந்துவிட்டது என்று மிகவும் வருத்தத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் பாதுஷா. சிவாஜி தப்பிய உடனேயே நாடெங்கும் முகலாய காவல் அதிகாரிகள் உஷார்படுத்தப்பட்டனர். சிவாஜியை பிடிக்கிறதுக்கு குதிரைப்படையினர் அனுப்பப்பட்டனர். ஆனா காவி உடை அணிந்து விரித்த தலைமுடியுடன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு ஒரு சன்னியாசி போன்ற மேக்கப்போட போய்க் கொண்டிருந்த சிவாஜியை யாருக்கும் அடையாளம் தெரியல. வழியெங்கும் முகலாய காவல் அதிகாரிகள் தன்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று கணக்கு போட்ட சிவாஜி நேரடியா மகாராஷ்டிரம் செல்லும் ரூட்டை தவிர்த்து அலகாபாத், காசி, கயா, தெலுங்கானா என்று சுற்றி வளைத்து கொண்டு ஆந்திரம் வழியா பூனேக்கு வெற்றிகரமாக திரும்பினார். அவரை பார்த்தவுடன் மராட்டிய மக்கள் குதூகலத்துல உச்சிக்கு போய் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். தன் பயண வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத மகன் சாம்பாஜியை மதுராவில் ஒரு மராட்டிய பிராமணரிடம் ஒப்படைத்துவிட்டு சிவாஜி வரவேண்டி வந்தது. மகன் பூனேக்கு வந்து சேர்ந்தது பின்னாடிதான். தான் தப்பித்தது குறித்து அவுரங்கசீப் எக்கச்சக்கமா கோபத்துல இருப்பார் என்பதை புரிந்து கொண்ட சிவாஜி 3 ஆண்டுகள் முகலாயர்களிடம் எந்த வம்புக்கும் போல. கோபம் குறைந்து சற்று அமைதி அடைந்த அவுரங்கசீப் சிவாஜி ராஜா என்று அழைக்கப்படுவதை அங்கீகரிக்கவும் செய்தார் என்றால் பார்த்து கொள்ளலாம். 1669ஆம் ஆண்டுல அவுரங்கசீப் இந்து கோயில்கள் இடிப்பு திட்டத்தை முழு மூச்சோடு செயல்படுத்தவே மீண்டும் போர்க்கொடி உயர்த்தினார் சிவாஜி. 1670 சூரத் நகரம் கைப்பற்றப்பட்டு இரண்டாவது முறை மராட்டிய படையால் சூறையாடப்பட்டது. இந்த முறை கிடைத்தது 132 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செல்வம். அதைத் தொடர்ந்து திரும்ப தாக்குதல் நடத்தி முகலாயர் வசம் போயிருந்த தன் கோட்டைகள் எல்லாவற்றையும் மீண்டும் கைப்பற்றினார் சிவாஜி. வடக்கே முகலாய ஆட்சிக்குட்பட்ட எல்லைகளுக்குள்ளும் மராட்டிய படைகள் புகுந்து கொரில்லா தாக்குதல்கள் நிகழ்த்தின. இனி மராட்டிய அரசுக்கு சூரத் நகரம் கப்பம் கட்ட வேண்டும் என்று சிவாஜி ஆணை பிறப்பிக்கும் அளவுக்கு நிலைமை போனது. தொடர்ந்து இரு தரப்புக்கும் சில நேரடி யுத்தங்களும் நடந்தன. வல்லமை படைத்த முகலாய தளபதிகள் சிவாஜியிடம் தொடர்ந்து தோற்று போனார்கள். இதற்கெல்லாம் நடுவில் வடமேற்கே ஆப்கானியர்களின் தொல்லையும் அவுரங்கசீப்பை சிரமப்படுத்தி வந்தது. முகலாய படையின் ஒரு பெரும் பகுதியை ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அனுப்ப வேண்டி வந்தது.
மொத்த படையாலே சிவாஜியை சமாளிக்க முடியாமல் போக மிச்சப்படையை பாதுஷா அனுப்பி என்ன செய்ய? 1674ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி மந்திரங்கள் முழங்க வானவேடிக்கைகள் ஒளிக்கூட்ட கோலாகலமான விழாவில் சத்ரபதி என்ற பெயருடன் முடிசூட்டி கொண்டார் சிவாஜி. விழாவுக்கு ஆங்கிலேய பிரெஞ்சு பிரதிநிதிகள் கூட வருகை தந்து பரிசளித்து விட்டு சென்றார்கள். சிவாஜி தரித்த ராஜ உடையும் போர்வாலும் அப்சல் கானை கொல்ல பயன்படுத்திய புலிநகமும் பூனேயில் சதாரா மியூசியத்தில் இருப்பதை இன்றைக்கும் காணலாம். இதற்கெல்லாம் பிறகும் சிவாஜி தலைவலி அவுரங்கசீப்புக்கு நீடித்தது. நாளை பார்க்கலாம் கரடியும் தேனீக்களும். நன்றி, வணக்கம்.